الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: إذا سرقت فاطمة بنت محمد قطعت يدها، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினமாக இருக்கின்றது. இந்த குடியரசு தினம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் நிறுவப்பட்ட, அவர்கள் மாத்திரமல்லாமல் சுமார் இந்தியாவின் ஒரு ஐநூறு அறிஞர் பெருமக்களாலும், இன்னும் குறிப்பாக அதிலே ஒரு நாற்பது தமிழர்கள் நாற்பது தமிழர்கள் அறிஞர் பெருமக்களாலும் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் இந்த இந்திய திருநாட்டின் சட்டம் இயற்றப்பட்டது. அப்படி இந்த இந்திய திருநாட்டில் அம்பேத்கர் அவர்களால் பல சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் அதிலே குறிப்பாக ஒரு இரண்டு சட்டங்கள் மாத்திரம் மிகவும் உயர்ந்தது. இது ஒரு எல்லோராலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு ஆச்சரியமிக்க ஒரு சட்டமாக இருக்கின்றது. அதுதான் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆள்வதற்கு முன்னால் நம்மை ஆண்ட மக்கள் நமக்கு மத்தியிலே பாகுபாடை காட்டி பிரித்து மக்களுக்கு மத்தியில் வேற்றுமையை நிலைநாட்டுபவர்களாக இருந்தார்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த சட்டத்தில் ஒன்று, எல்லோரும் சமம், யாரும் உயர்ந்தவர்களும் கிடையாது. உங்களுக்கு மத்தியில் ஒரு தவறு ஏற்படுமே ஆனால், உங்களுக்கு மத்தியில் ஒரு தப்பு தண்டா நடக்குமே ஆனால், அதை அவர்கள் எல்லோருக்கும் எப்படி சட்டத்தை நிறைவேற்றுவார் நிறைவேற்றுவார்களோ அதே போன்று நிறைவேற்றக்கூடிய ஒரு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் இயற்றினார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காட்டினார்கள்: இதா சரக்குத்த ஃபாத்திமத்து பின்து முஹம்மத், என்னுடைய முகம் என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கூட அவருடைய கரத்தை நான் வெட்டுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள்.
ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்த ஒரு பெண் திருடிவிட்டால், அவருடைய பெயர் ஃபாத்திமா. இந்த பெண் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், இவர் ஒரு வசதி வாய்ப்பு பெற்ற ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். இவருடைய தண்டனையை நாம் நிறைவேற்றாமல் அப்படியே விட்டுவிடலாம், மக்கள் யாரும் இதை பற்றி கேட்க மாட்டார்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், நிச்சயமாக எல்லோரும் எல்லாருக்கும் சமமானவர்கள். உங்களிடத்திலே ஒரு தவறு வந்தது என்று சொன்னால் அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், நீதமாக நடத்த வேண்டும். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த கூட்டம் இந்த தவறை செய்துதான் அழிந்து போனது, அதே போன்ற தவறை நீங்களும் செய்யாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒரு பகுதியாக சேர்த்தார்கள். இரண்டாவது, மக்கள் அவர்களுடைய வழிபாட்டை அவர்கள் பகிரங்கமாக பரப்பலாம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நிம்மதியாகவும் சுலபமாகவும் தங்களுடைய வழிபாட்டை இந்த இந்திய திருநாட்டில் அவர்கள் நடத்தலாம் என்ற இரண்டாவது ஒரு நல்ல ஒரு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றினார்கள். அதே போல இன்று இந்த இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களும் அவரவர்களுடைய விரும்பிய மதத்தை ஏற்றும் அவரவர்கள் விரும்பிய மதத்தை மக்களுக்கு மத்தியில் பரப்பக்கூடிய ஒரு நல்லதொரு வாழ்க்கையை இங்கு வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அந்த ஒரு நல்ல நாள், இது போன்ற ஒரு பல நல்ல சட்டங்கள் மக்களுக்கு மக்களால் ஒருவரை ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அப்படி அந்த ஆட்சி ஆளக்கூடியவர் ஆட்சி ஆளப்படக்கூடியவர்களை எப்படி அவர் நிர்ணயிக்க வேண்டும்? இந்த ஆட்சி ஆளப்படுபவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் ஒரு சட்டத்தை ஏற்றிருப்பார்கள். அந்த சட்டத்தை தான் அங்கு ஆட்சி ஆளக்கூடிய அந்த நபர் இந்த ஆட்சி ஆளப்படக்கூடிய இவர்களின் மீது அவர் திணிக்க வேண்டும். மாறாக ஏதேனும் ஒரு புது சட்டத்தை எடுத்துக்கொண்டு வந்து இதை இவர்களின் மீது திணிப்பது என்பது இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் அது எதிரானது. ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்த்தப்பட்ட இந்த ஒரு அற்புதமான இந்த ஒரு குடியரசு தினம் என்பது இன்று வரை இது பேசப்படுவது என்று சொன்னால் இது போன்ற பல நல்ல சட்டங்கள் இங்கு நிறைவேற்றியதுதான் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆகையால் இந்த இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய நம் அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தோடும் வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.